உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
தவெகவின் மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா, ரைட்டு. இதுதான் என்ன விஜய் பேச போறாருன்ற மாதிரியான டாக். மூன்றாவது ஆண்டு தொடக்க விழா பெரிய உற்சாகத்தில் இருந்தாங்க. உற்சாகத்தை தாண்டி விஜய் என்ன பேச போகிறார், வழக்கம் போல் வந்து அஞ்சு நிமிஷத்தில் பேசுவாரா, பத்து நிமிஷத்தில் பேசுவாரா, என்ன அரசியல் பேச போகிறார், எந்த விஷயத்தை பேச போகிறார், இன்னும் தேர்தலுக்கு ரெண்டு மாதம் தான் இருக்குது, வந்து இன்னும் அப்படியே மெதுவாக இருந்தால் எப்படி, இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. வழக்கத்துக்கு மாறாக இன்றைக்கி வந்து விஜய் பயங்கரமான உற்சாகமாலாம் இருந்தார். நமக்கு தெரிஞ்ச நண்பர்லாம் கூட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்னங்க வந்து மேடையில் வேல்முருகன் கூட, பாடகர் வேல்முருகன் கூட டான்ஸ் ஆடுறாரு, ட்ரோல் மெட்டீரியலாக மாறப்போகுது இதெல்லாம் சொன்னார். ஓகேங்க, உம்முன்னு இருந்தாலும் உம்முன்னு இருக்காருன்றீங்க, எழுந்து டான்ஸ் ஆடினாலும் டான்ஸ் ஆடுறாருங்க, ஓகே. அதெல்லாம் தாண்டி இந்த உற்சாகம் தான் காரணம். வந்து ஒரு நீங்கள் விமர்சனம் பண்ண ஒரு கட்சி ஒரு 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 திரும்ப இதே தான் சொல்லிட்டு இருக்கேன் நான் வந்து, அது அது அந்த விமர்சனம் இன்னும் போகலை. ஆனால் அந்த கட்சி இந்த ரெண்டு வருஷம் முடிவில் மூணாவது வருஷ தொடக்கத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி, அந்த வளர்ச்சி விஜய்க்கு பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. அதுக்கு காரணமே இந்த மக்கள் தான். அதுதான் இன்னைக்கான ஸ்பீச். எப்படியாப்பட்ட ஸ்பீச், மற்ற இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களோட அப்படியே ஒதுங்கி விஜய்க்கு விட்டுட்டாங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தாலாம் எனக்கே கூட தோணுச்சு வந்து எப்படியோ ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு பேசுவார் போல இருக்குதுன்னு விஜய் இறக்கி விட்டாச்சு. ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து, எல்லா அரசியலும் சேர்த்து, குறிப்பாக திமுக எதிர்ப்பு அரசியல் அதுல ரொம்ப காட்டமாவே அடிக்க ஆரம்பிச்சார். தன்னை வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருங்களேன், நான் கிங்கு தாங்க, நான் எம்ஜிஆர் உடைய அரசியலை தான் பாணியை தான் பின்பற்றேன், நான் இன்னொரு எம்ஜிஆர் தான். அது சொல்ல வந்து நீங்க எம்ஜிஆர் என்னென்னலாம் விமர்சனம் பண்ணாங்க, என்ன என்னை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிதான். என்ன வந்து பவுடர் பூசின இது மூஞ்சி, பால்வாடி, டைலாக் எழுதி கொடுத்து பேசுறவங்க, இதே தான் அவருக்கு நடந்தது. இவருக்கு பேச வராது, டெல்லி அரசியல் கூட பகச்சிக்க மாட்டாரு, அப்புறம் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போவார், இவருக்கு ஒன்றும் தெரியாது, இவருக்கு கேள்வி கேட்க தெரியாது எம்ஜிஆருக்கு, இப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணி எந்த விமர்சனத்தை என்னையும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சொல்லட்டும், இதே போலதான் அந்த சமயத்தில் எம்ஜிஆருக்கு நடந்த சமயத்தில் இந்த மக்கள் அதே போலதான் சைலண்டா இருந்தாங்க. அவங்க சொல்றவங்க சொல்லட்டும், சைலண்டா இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க ரியாக்ஷனை காமிச்சாங்க, வந்து எங்க ஓட்டு போடுற இடத்துல காமிச்சாங்க அந்த ரியாக்ஷனை. அப்பதான் தெரிஞ்சுது. காமராஜர், பெருந்தலைவர் காமராஜருக்கும் இது நடந்தது வந்து, அதுவும் அவருக்கு நடந்தது. இது எல்லாம் விமர்சனத்தெல்லாம் நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். இதுக்கெல்லாம் பதில் சொல்லவே கூடாது. காரணம் என்னன்னா காண்டு கடுப்பு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்ததுதான் நம்ம ஊழலை பற்றி பேசினா வந்து பழைய தகர தகர டப்பா, இந்த பழைய தகர டப்பாவுக்கு என்ன தெரியும், ஊழல் பற்றி தான் அவங்க பேசும். நம்ம ஊழல் பற்றி பேசும்போதெல்லாம் பேசும்போதெல்லாம் கடுப்பாயிடுறாங்க. அதுவும் யாருன்னா பவழ விழா பாப்பா, டேரிங்காகவே அடிச்சாச்சு. பவள விழா பாப்பாவை எப்போ பார்த்தாலும் கடுப்பாயிடுறாங்க, இந்த கடுப்பு காரணமே கேள்வி கேட்கறது தான் அப்படின்னு மெல்ல ஆரம்பிச்ச இந்த திமுக எதிர்ப்பு அரசியல். மக்களோட, தமிழக மக்களுடைய ஒரே பிரதிநிதி நாம தான் போட்டாச்சு விஜய் வந்து, வேற யாரும் கிடையாதுங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, ஆளாளுக்கு ஒவ்வொன்று இது பண்ணீங்க, நாம தான் ஒரே பிரதிநிதி, அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. ஒருவேளை இப்போ என் மேலே காண்டா வராங்க இல்லை, அதுவும் குறிப்பாக ஆளும் திமுக கட்சி என் மீது தொடர்ச்சியாக விமர்சனம் வைக்கிறாங்க இல்லைங்களா. இப்போ திருவள்ளுவர் இந்த டிஜிட்டல் உலகத்தில் திருவள்ளுவர் இருந்தார்னா அவர் என்ன மாதிரியான திருக்குறள் எழுதுவார்? இவங்ககிட்ட கேட்டதான் ஆளாளுக்கு அங்கேருந்து ஒரு சவுண்டு கொடுத்துருந்தாங்க. அவர் சொன்னார், அநீதி அராஜகம் தில்லு முள்ளு திமுக முதற்றே உலகு அப்படின்னு அடித்த உடனே திரும்ப ஒரு முறை சொன்ன உடனே விசில் சத்தம் பறக்க ஆரம்பிச்சது. விஜய் என்னப்பா ஃபுல் ஸ்விங்கில் இறங்கிட்டார் பொழுது, அடிச்சு ரைட்டு ஒரு கை பார்த்துருவோம். ஏன்னா தொடர்ச்சியான விமர்சனம் தான். இந்த நவீன திருக்குறளை பேச ஆரம்பிச்சது வந்து மறுபடியும் ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்க. வந்து இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்குற மாதிரி வந்து அப்போ ஏன்பா ரெண்டு முறை நான் சொல்லிட்டேனே, மறுபடியும் ஒரு முறை சொன்ன, மறுபடியும் ஒரு முறை சொன்ன பொழுதுதான் ரைட். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து கட்சி பேரை சொல்ல மாட்டேன்றாரு விஜய் வந்து, இங்கே இருக்கிற ஆளும் திமுக கட்சி பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அப்புறமா தலைவர்களுடைய பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அப்புறம் டெல்லியில் இருக்கிற பாஜகவை வந்து பேரை சொல்ல மாட்டேன்றாரு, அங்கே இருக்கிற வந்து மோடிஜியை பற்றி பேச மாட்டேன்றாரு, பேரை சொல்ல மாட்டேன்றாரு. இப்படியா பூசி மொழிக்கு தான் சொல்லிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படின்பொழுது உள்ளே இறங்கியாச்சுங்க. நான் பூசிலாம் முழுகலை, அப்படியே விட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். இது இங்கிருந்து ஆரம்பிச்சாச்சு ஃபுல் ஸ்பிங்கில், இதுக்கப்புறம் என்னுடைய ஸ்பீச் தொடர ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்துமா என்னன்னா விஜய் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப உற்று நோக்கி கவனிச்சுட்டு இருக்காரு, கவனிச்சு தான் ஆகணும். அதனுடைய வெளிப்பாடு தான் தொடர்ச்சியாக விஜய் கட்சிக்கு தாவேக்காவிற்கு எவ்வளவு பெரிய வாக்கு வங்கி உள்ளது, எவ்வளவு மக்கள் ஆதரவு உள்ளது, மக்கள் ஆதரவு இல்லை உள்ளது, இப்படின்ற மாதிரியான அந்த கருத்து கணிப்புகள். அந்த கருத்து கணிப்பு பத்தியும் விஜய் பேசிட்டார். வந்து நீங்க கருத்து கணிப்பு உண்மையான கருத்து கணிப்பு சொல்றாங்க, ஆனா சும்மா உட்டால கடி கருத்து கணிப்பு சொல்றாங்கல்ல, டுபாக்கூர் கருத்து கணிப்பு சில பேர் பண்றாங்க இல்லைங்களா, அவங்கள நான் சொல்றேன், தயவு செய்து ஒவ்வொரு வீடா போய் நீங்க கேளுங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஒரு தாவேக்காரன் ஒருத்தர் இருப்பாங்க. அதுதான் உண்மையான கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்புலாம் தாண்டி மக்கள் அன்னைக்கு ஒவ்வொரு வீட்ல இருந்தும் ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அந்த ஓட்டர் ஐடி எடுத்துக்கிட்டு ஒரு விஜயம் ஒவ்வொரு வீட்ல இருந்து ஒரு விஜயம் வருவாங்க. வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வாக்கை, பெரிய ஆதரவை, பெரிய அளவில் எங்களுக்கான ஒரு ஓட்டை கொடுக்க போறாங்க. அப்ப நீங்க பாருங்க, யாரு எதிராக கருத்து கணிப்பு சொன்னவங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த கருத்து கணிப்புல விஜய்க்கும் தாவேக்காவிற்கும் ஒரு ஃபேவரான கருத்து கணிப்பு தான் வந்துகிட்டே இருக்கு.
இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு கருத்து கணிப்பு, ஒரு நடுநிலையான ஒரு ஊடகத்தில் இருந்து வந்த கருத்து கணிப்பு, சென்னையில் ஒரு மூன்று தொகுதியில் விஜய் நின்னா கணிசமான இல்லை பெருமளவில் வாக்கு அவருக்கு வந்து சேரும் அப்படின்ற அளவுக்கு சென்னையிலும் சென்னை மாநகரத்தில் அவ்வளோ பெரிய செல்வாக்கு. ஏன்னா நீங்க சொல்லலாம் வந்து சிட்டியில் இருக்கிறவங்க பெருசாக அந்த சினிமா இதெல்லாம் மயங்க மாட்டாங்கப்பா, சிட்டியில் இருக்கிறவங்க யாரும் வந்து சினிமாக்காரங்களாம் விசில் அடிக்க மாட்டாங்க, அவங்கெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. நகரத்துலேயும் கிராமத்துல தான் பார்த்தா அது சின்ன சின்ன தொகுதியா இருக்கிற ரொம்ப பின்தங்கிய பகுதிகள் தான் இது மாதிரி சினிமா ஸ்டாருக்கெல்லாம் பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த கருத்து கணிப்புல சென்னை மாநகரத்தில் விஜய் ஒரு மூன்று தொகுதியில் நின்னா சாலிடா இட்டுப்பா அப்படின்னு இதெல்லாம் கூட கவனிச்சிருப்பார். இந்த கருத்து கணிப்பெல்லாம் ஓட்டு போடுற அன்னைக்கு என்னுடைய அந்த மக்கள் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்க அதை வந்து எப்படி நிரூபிக்க போறாங்க நீங்க பொறுத்து இருந்து பாருங்க. அதான் மூணு மூணு போட்டி நாலு மூணு போட்டி இப்படிலாம் சொல்றாங்க. வந்து மூணு மூணு போட்டி நாலு மூணு போட்டி எத்தனை வேணாலும் இருக்கட்டும், வந்து திமுகவை வீழ்த்த போற மக்கள் சக்தி நாம தான் அப்படின்னு, அதாவது வந்து முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு அரசியல் தான். ஒருபடி வழ வழக்கம் போல விஜய் பேசுறது தான், சிஎம் சார் சிஎம் சார்னு சொல்லி மறுபடியும் சிஎம் சார்ன்ற ஒரு விஷயத்துக்கு அவர் வந்து சொல்றது வந்து ஏன்னா அந்த விசில் சின்னம் விசில் சின்னத்தை வந்து எங்கேயும் போய் சேரலை, விசில் கிடைச்சது, விசில் சின்னத்து மீதான விமர்சனம், விசில் சின்னத்தை வந்து ட்ரோல் பண்ணுது, விசில் சின்னத்துக்கு வரவேற்பு கொடுத்தது, இது எது வேணாலும் இருக்கட்டும், விசில் சின்னத்தை நீங்கள் கொண்டு போய் சேருங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், மக்கள் முன்னாடி நீங்கள் கொண்டு போய் சேருங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். அதே வேளையில் சிஎம் சார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல பேசினார் வந்து, அது உங்கள் வீடியோ கூட இருக்கும். ஏன்னா தினம் தினம் இந்த அமைச்சர்கள் கட்சிக்காரர்கள் இவங்களால வந்து நான் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, வந்து தூக்கமே எனக்கு வரல, அடுத்த நாள் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு ஒரு ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார். அதெல்லாம் கூட நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, ஒரு சிஎம் இப்படிலாம் பேசலாமான்னு. அதை தான் இவர் வந்து விஜய் வந்து பேசியிருக்கார். அப்படி சொன்னவர் தான் அவர். யாரோ வீடியோ இருந்தால் பழைய வீடியோ இருந்தால் எடுத்து பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படி சிஎம் சார் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நல்லா அவரை நீங்கள் தட்டி எழுப்பி எந்த சின்னத்துக்கு சார் நீங்கள் ஓட்டு போட போகிறீங்கன்னு கேளுங்க, அவர் விசில்னு சொல்லுவார்னு அரங்கத்தில் விசில் பறந்தது வந்து. இதை கூட சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து என்னங்க இப்படிலாம் கூடவா பேசுவீங்கன்னு வந்து கட்சின்னு வந்தாச்சுல, ஏதோ நீங்கள் விஜய் ஹைடெக்காக பேசுனா ஹைடெக்காக பேசுகிறன்றீங்க, கொஞ்சம் இறங்கி வந்து பேசுனா இறங்கி வந்து பேசுகிறாருன்றீங்க வந்து. சரி ஒரு சாப்பிட்டா பேசுனா எங்கப்பா சாப்பிட்டான ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு இவரு, இவருக்கு பயமா, இறங்கி அடிக்க மாட்டேன்றாரு, இறங்கி பேச மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இந்த என்ஜின்லாம் வந்து இல்லை, டபுள் என்ஜின் ட்ரிபிள் என்ஜின், எத்தனை என்ஜின் வந்தாலும் சரி, எத்தனை என்ஜின் ரயில் ஓடினாலும் சரி, என்றைக்குமே டாப் என்ஜின் வந்து டிவிகே தான், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாதுன்னு சொன்னோடனே கிளாப்ஸ் அள்ள ஆரம்பிச்சுது. இதெல்லாம் தாண்டி சினிமா விட்டு நானே போகலான்னு பார்த்தா கூட நீங்கள் விட மாட்டேன்றீங்களாப்பா அப்படின்னு ஜனநாயகனை அங்கே கொண்டு வந்து சேர்த்தார். ஜனநாயகன் நேரடியாக சொல்ல, விஜயோடைய ஒரு பெரிய பலமே என்னன்னா, அவர் தன்னுடைய கட்சி சார்ந்த கட்சி சம்பந்தப்பட்ட எந்த கூட்டங்களிலும் தன்னுடைய திரைப்படம் சார்ந்த விஷயத்தை எங்கேயுமே இது வரைக்கும் பேசுனது கிடையாது, பேசவும் மாட்டேன்றார். அது அது சார்ந்த விஷயங்களை மற்றவர்களையும் பகிர்ந்துக்க விடலை. அது கட்சிக்கான கூட்டமாக இருக்கணும், அது திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஜனநாயகன் படத்தை குரல் கொடுக்கல விஜய், அது சம்மந்தமாக வீடியோ போடல, அது சம்மந்தமாக எங்கேயும் பேசலை. இவ்வளோ ஐநூறு கோடி முதலீட்டில் இருக்குது, இறங்கி வர மாட்டேன்றார் விஜய், அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு க கண்டன குரல் கொடுக்க மாட்டேன்றார் விமர்சனம் இருந்த பொழுது நானே சினிமா வானான்னு விட்டு போகிறேன், ஆனாலும் என்னை விட மாட்டேன்றீங்களே அப்படின்னு ஜனநாயகன் பிரச்சனை தான், ஜனநாயகன் பஞ்சாயத்து தான். கிட்டத்தட்ட ஜனநாயகன் வந்து பிப்ரவரி மிடில் வந்துட போகுது. காரணம் என்னன்னா அதில் இருக்கிற கடுமையான டைலாக் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஃபுட்டேஜை வந்து தூக்குங்கன்னு சொல்கிற மாதிரி தூக்குங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம். குறிப்பாக இது ஒரு அரசியல் அழுத்தம் தான், முழுக்க முழுக்க அரசியல் அழுத்தம் அழுத்தம் தான். கேவிஎன் நிறுவனம் சரி அதை எடுத்துறங்கன்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வந்து எடுத்துருங்க, என்ன இருக்குது, ஓகே, கட்டு மியூட்டு கட்டு மியூட்டு சில இடங்கள்ல இருக்கும். அந்த மியூட் எடுக்கிற இடங்கள்லாம் வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க, வந்து ரசிகர்கள் புரிஞ்சுப்பாங்க என்ன டைலாக்னு சொல்லுவாங்க, வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏங்க காந்தி டாக்ஸ்னு ஒரு படம், பேசாத படம், டைலாக்கா இல்லாத படம், அதையே புரிஞ்சுன்னு கை தட்டுறாங்கன்னு போது கட்டு மியூட்டு தானே கொடுக்க போறீங்க, அந்த மியூட்டை புரிஞ்சிக்க மாட்டாங்களா? அதை தான் விஜய் சொல்றாரு, நானே கிளம்பி போனா கூட நீங்க விட மாட்டேறீங்களே சாமி, விட்டுருங்க, நான் அரசியலுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் மீறி விஜயோட இந்த ஸ்பீச் ஹைலைட்டான ஸ்பீச். டிவிக்கு வந்து நம்ம ரத்த சொந்த பந்த வகைராக்கள், இந்த இந்த ரத்த பந்த சொந்த வகைராக்களை யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாது, விலைக்கு போக மாட்டாங்க. அதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன், நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன். நீங்க ஊதுற அந்த விசில் சத்தம் தீய சக்தி திமுகவிற்கு எதிரொலிக்க வேண்டும். நீங்க ஊதுற அந்த விசில் சத்தம் திமுகவின் தீய சக்தி வந்து ஓட ஆரம்பிக்கணும். அவங்க அந்த தீய சக்தி கிளம்பணும், அந்த ஊழல் சக்தியும் வந்து கிளம்பணும். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் நம்முடைய கொடிதான் ஏற வேண்டும் அப்படின்ற ஒரு உற்சாகமான பேச்சு. ஏன்னா இந்த உற்சாகமான பேச்சு தான் தொண்டர்களுக்கும் மற்ற மக்களுக்குமா ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு வரவேற்பு கொடுக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஸ்பீச்சை இன்னைக்கு கொடுத்தாச்சு விஜய். இனி தொடக்கம் தான். இந்த வேலூரில் மக்கள் சந்திப்பு கூட்டம் வந்து விரைவில் நடைபெறுகிறது நடைபெறப்போகிறது. வேலூரை தாண்டி தருமபுரி, இந்த வட மாவட்டங்கள்லாம் முடிச்சு அது தென் மாவட்டத்துக்கு கிளம்ப போகிறாங்க. ரெண்டு மாதம் தான் இருக்குது. அதற்குள்ளே வந்து இனி மௌனமான அரசியல், இனி சாந்தமான அரசியல், இனி பூசி புழுகின மாதிரி இந்த மாதிரியான அரசியல், இந்த மாதிரியான பேச்செல்லாம் கிடையாதுங்க. டேரிங்காக உள்ளே இறங்க வேண்டியதுதான். திருக்குறள் டிஜிட்டல் திருவள்ளுவர் இருந்தால் என்ன நடக்கும்? திருக்குறளில் ஆரம்பித்து விஜய் ஒவ்வொன்றா எடுத்துன்னு வந்து இன்னைக்கு அத்தனையும் கொட்டி தீர்த்துட்டாரு. மிக உற்சாகமாக இருந்தார். அந்த உற்சாகத்துக்கான காரணம் என்னன்னா, ஒரு சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, கடுமையான விமர்சனங்களை சந்தித்த கட்சி இன்னைக்கு மூணாவது வருஷத்துல வந்து நிக்குது. ஒரு தேர்தல் கூட சந்திக்காத இந்த கட்சி, அந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய பலம், இவ்வளவு பெரிய எழுச்சி, இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய வரவேற்பு, கருத்து கணிப்பில் இவ்வளவு பர்சன்டேஜ் வருதுன்னா அது நமக்கு கிடைச்சது இல்லை, நம்ம நம்ம மேல மக்கள் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை கிடைச்சது. அந்த நம்பிக்கையை எந்த விதத்திலும் வீண் போகாமல் நாம பார்த்து கொள்ள வேண்டும் என்பது விஜயோடைய ஒரு உறுதியான மனநிலையை இந்த ஸ்பீச் காட்டுது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.